பக்கத்திலும் ஏறும், எங்க தட்டினாலும் ஏறும், எத்த தொடச்சாலும் நிறுத்த முடியாது. எறும்பு ஊர்ந்து ஒரு இடத்த மொய்க்க ஆரம்பிச்சிருத்துன்னு வச்சுங்க, நீங்க அங்க எங்க தட்டி என்ன பண்ண பார்த்தாலும் பதட்டம் தான் மிஞ்சுமே தவிர அது அந்த இடத்த விட்டு போகவே போகாது. நாம தான் நெய் கொட மாட்டோம். பாப புண்ணியங்கள்ங்கிற நெய்ய உள்ளுக்குள்ள வச்சுன்னு கொடமாட்டம் உட்காண்டிருக்க முடியும். அதை பற்றி கொண்டு எறும்புகளாட்டம் எல்லா தாபமும் ஏத்துறதுக்கு பார்க்கும். இது இப்படி இருந்தாலாம் நடக்காது. இதுல இருந்து என்னைக்கு எறும்பை தட்டி உள்ள இருக்கிற வெண்ணெய் எடுத்து இது நடக்காது. அதனாலதான் பகவான் என்ன பண்றார், குடத்தோட எறும்பை இங்க தள்ளி விட்டுறார். உள்ள இருக்கிற வெண்ணையை மட்டும் தான் எடுத்துன்னு போடுறார். இந்த ஆத்மாவுக்கு சரீரம்ங்கிற பானை இருக்கவே தான் இத்தனை எறும்பு மொய்க்கிறது. உள்ளுக்குள்ள இருக்கிறத மட்டும் எடுத்துட்டா பானையோட எறும்பு மொய்ச்சுன்னு இருக்கட்டுமே, அதனால ஒண்ணு இல்லையே, வஸ்துவை மேல தூக்கின்னு போயிட்டானோ இல்லையோ. ஆக பகவான் ஏன் சரீரத்தை தள்ளி விட்டுட்டு, ஒண்ணு சொல்றதுனால இல்ல, காலங்காத்தால சொல்றீங்களேன்வா சொன்னா தெரி சொல்ல வேண்டியது சொல்லித்தானே ஆக வேண்டும். இப்போ சரீரத்தை கீழே தள்ளி விட்டுட்டு சரீரம் போறச்சே கடத்தையும் உடைக்கிறோம், கடம் எடுக்கிறோம், கடத்தை தூக்கின்னு போறார தட்டுறோம், தீர்த்தத்தை எல்லாம் பிரவகிக்க விடுறோம். இதெல்லாம் இந்த கடம்ங்கிறது தேவையற்ற தாபத்திரயம். கட்டெரும்பங்கள் மொய்த்து கொண்டிருக்கிற நெய்க்குடம். இந்த குடத்தை இப்படியே தட்டி விட்டணும். குடத்திலிருந்து எறும்ப மாத்துறதுக்கெல்லாம் நம்மால முடியாது, குடத்தோட கழட்டி விட்டா தான் உண்டு. அதனால சரீரத்தோட இந்த சம்சாரத்தை கழட்டி விட்டுட்டு உள்ளுக்குள்ள இருக்கிற வெண்ணையாட்டம் ஆத்மாவை மட்டும் பகவான் பரிகிரகிக்கிறான் இல்லையோ, அதை பண்ண வேணும்னு தான் கூரத்தாழ்வான் பிரார்த்திக்கிறார். தாபத்ரயீமய தவானல தஹ்யமான முஹ்யந்தம் அந்தம் அவயந்தம் அனந்தனைவ. இது அனந்தமா போயிட்டு இருக்கு, எந்த ஜென்மத்துல முடிய போறதுங்கிறது எனக்கு தெரியல. சரி, நீரேதான் முயற்சி எடுக்க கூடாதான்னு வரதராஜ பெருமான் கேட்டான். செய்யலாம், செய்யலாமா, செய்யாம இருக்கலாமா, எது பண்றதுன்னே எனக்கு தெரியலையேன்னார். ஸ்தாத்தும் பிரயாத்தும் உபயாத்தும் அனீசம், எனக்கு இது மூணுமே வழி தெரியல. ஸ்தாத்தும் ஒன்னும் பண்ணாம இருந்துள்ளான்னு பார்த்தா பயமா இருக்கு, எதுவுமே பண்ணாட்டா மோட்சமே கிடைக்காதுன்னுட்டு. பிரயாத்தும் பிரயத்தனம் பண்ணா, எதை பிரயத்தனம் பண்ணணுமோ அது ரொம்ப பயங்கரமா இருக்கு. ஏன்னா இவ சாஸ்திரத்துல எழுதி வச்சிருக்கிறதுலாம் என்னால பண்ண முடியுமாங்கிறதே தெரியல. உபயாத்தும் உன்னிடத்துல சரணாகதி பண்ணிவிடலாமான்னா, நானே உன்னுடையவன் தான், நான் எங்க உங்ககிட்ட வந்து சரணாகதி பண்றதுன்னு சந்தேகமா இருக்கு. அப்ப எதை பண்ணி உன்னை வந்து அடையிறதுன்னே தெரியலையோ இல்லையோ, ரொம்ப குழப்பமா மூணு சொல்லிட்டார் கூரத்தாழ்வான். இப்போ ஸ்தாத்தும் அனீசம், பிரயாத்தும் அனீசம், உபயாத்தும் அனீசம். அனீசம்னா என்னால பண்ண முடியல, நான் ஈசன் அல்லன், நான் அனீசன், எதை பண்றதுக்கு என்னால இயலவில்லை. ஸ்தாத்தும், ஸ்தாத்தும்னா பேசாம இருந்துடுறது, ஒண்ணுமே பண்ண வேண்டாம், ஏழுலேருந்து எட்டே கால் கேட்டுட்டு வீட்டுல போய் படுத்துடுவோம் அப்படின்னு ஆரேனும் நினைத்தாலும் ஸ்தாத்தும் அப்படி இருக்கிறதுக்கு முடியல. ஏன்னா அடுத்து திருவாராதனம் பண்ணியான்னு கேட்கிறா, ஏதானு விடாமல் இருக்கியான்னு கேட்கிறார்கள். பேசாமல் இருந்துட்டால் கண்ணனே பயப்படுத்திட்டார். ஸ்ருதி ஸ்மிருதிர் மமைவாக்ஞா வாக்ஞாச்சேதி மம துரோகி மத் பக்தோபி அவைஷ்ணவஹா. யார் என்னுடைய ஸ்ருதி ஸ்மிருதி ஆணைகளை மீறுகிறானோ, நித்திய கர்மானுஷ்டானத்தை பண்ணலையோ அவனுக்கு நரகம் என்று நேர சொல்லிட்டார். அனுஷ்டானத்தை ஒரு நாள் விட்டோம்னாலும், ஒரு நாள் அமாவாசை தர்ப்பணத்தை விட்டியா, ஒரு நாள் மாசப்பருப்பு தர்ப்பணத்தை விட்டியா, ஒரு நாள் கார்த்தால சந்தியாந்தனம் விட்டியா, பாப்பன் நெய்க்குடத்தை சூழ்ந்து நுடுமுட்டான்.
இதை நினைச்சா பேசாம இருக்கிறதுக்கு மனசு போக மாட்டேங்கிறது. ஏதானும் பண்ணலாமா, எத்த தின்னா பித்தம் தெளியுங்கிற மூல்யம், அதைத்தான் ஸ்தாது மனீஷம்னுட்டார் கூரத்தாழ்வான். எதையானும் பண்ணணும் பண்ணணும்னு எனக்கு தோன்றது, பேசாமல் இருக்கிறதுக்கு முடியல. சரி பண்ணுமேன்னார் பெருமாள். பண்ணலாம். பண்ண ஆரம்பிச்சா அது நிறைய இருக்கேன்னு பயமா இருக்கு. ஏதானும் ஒண்ணு ரெண்டு நிமிஷம் பண்ணோம், நாலு நிமிஷம் பண்ணோம், மோட்சம் இப்படின்னு சொன்னா தேவையில்லையோ இல்லையோ. இது நித்திய கர்மா, நைமித்திக கர்மா, காமிய கர்மாவை தொலைக்கணும், வைராக்கியம் வேணும், அபியாசம் வேணும், கர்த்திருவ புத்தி தியாகம் வேணும், மமதா தியாகம் வேணும். இத்தனையோடையும் ஒன்ன பண்றதுக்குள்ள போரும் போர்னு இருக்கு. ஒரு ஹரிச்சந்திரன் புறங்காலிலே சரியா அலம்பிண்டு வராதனால ஜன்மா முழுக்க கட்டப்பட்டார்னா, நாங்க குளிக்காமலே எத்தனை நாள் இருக்கோம், அப்ப எத்தனை நாள் கட்டப்பட போறோம்னே தெரியாது இல்லையோ. புறங்கால அலம்பிண்டு வரணும், அலம்பச்சே முழுக்க நனையலையாம். இதுக்காக அவர் வாழ்நாள் முழுக்க கட்டப்பட்டிருக்கார். நாங்க நினைச்சின்றதே இல்லை. நினைச்சின்றதேன்னா ஜலத்தால நினைச்சின்றதும் இல்லை, பகவானை நினைச்சின்றதும் இல்லை. அதனால ரெண்டுமே பண்ணது கிடையாது. அப்படி இருக்கிறச்சே என்னைக்கு நாம மோட்சத்துக்கு போறோம்? அப்ப பிரயாத்தும் முயற்சி எடுக்கணும்னு ஆரம்பிச்சா அயோமயமா எதுவுமே புரியாமல் ஒரு மலையை போல கர்மாக்கள் இருக்கின்றன. அனீசம், அதனால என்னால பண்றதுக்கு முடியல. உபயாத்தம் ஒண்ணு வேண்டாம், சர்வதர்மான் பரித்தெஜான்னு கண்ணன் சொல்லியிருக்கார். அதனால எல்லா தர்மங்களையும் விட்டுடுவோம். ஸ்தாத்தும் தர்மத்தை விடலான்னு அவரே சொன்னதுனால விட்டுடுவோம். பகவான் திருவடிகளை பற்றுன்னு சொன்னார். அப்ப உபயாத்தம் உன் திருவடிகளை சரணம்னு வரித்து விடலாம்னால் வரிக்கலாம், அது சொரூப விருத்தமோன்னு பயமா இருக்கு. ஏனெனில் பகவான் கேட்பார், ஓ இந்த ஆத்மா உன்னுடையதுன்னு நினைச்சுன்னு என்கிட்ட சரணாதி பண்ண வர்ற போல் இருக்கு. என்ன நீன்னு வரணும், உன் ஞானம், உன் சரீரம், உன் ஆத்மா, நீ என்னை வந்து சேவிக்க வந்தியானா, நேத்தி வரைக்கும் நீ சேவிக்கலையேன்னார். அந்த புத்தியை நீ கொடுக்கலையேன்னு சொன்னோம். அப்ப இன்னைக்கு மட்டும் என்ன உன் புத்தின்னு சொல்றியேன்னு அவர் கேட்டார். அப்ப ஒத்துனுட்டோம், ஆமா இந்த புத்தி நீ கொடுத்ததுதான், அப்ப நீ என்ன சரணாதி பண்றதுன்னார். கூரத்தாழ்வான் பார்த்தார், இவர்கிட்ட பண்ண வந்தாலும் ஆபத்தா இருக்கு, பண்ண வராட்டாலும் ஆபத்தா இருக்கு. அதனால உபயாதும் அனீச நீசம், உன்னை வந்து அடைந்தாலும் அதுவும் அவனதின்னருளேன்னு ஆழ்வாருடைய பாசுரம். என் உணர்வினுள்ளே உணர்வில் உம்பர் ஒருவனை அவனதருளால் உரற்பொருட்டென் உணர்வினுள்ளே இருத்தினேன், அதுவும் அவனதின்னருளே. பகவானுடைய அனுகிரகத்தால் அவனை வைத்தேன். முதல் ஆழ்வார் தைரியமா சொல்லுண்டார், சிரமப்பட்டு பெருமானை கொண்டு என்னுடைய நெஞ்சாத்துல வச்சுனுட்டேன்னார். வச்சுண்டேன்னு சொல்லிட்டு திரும்பி பார்க்கறதுக்குள்ள பகவான் கேட்டார், நீரா வச்சுட்டீர்னா? இல்ல இல்ல, அதுவும் அவனது இன்னருளே, அதுவும் உன்னனுகிரகத்தால தான் வைத்துக் கொண்டேன். உன்மனத்தால் என்ன நினைந்திருந்தாய் எடவெந்த எந்த பிரானேன்னு திருமங்கை ஆழ்வார் பாசுரம். ஆகையால் சரணாகதி பண்ணணும்னு சொல்றதுக்கு எங்களுக்கு பயமா இருக்கு. இப்போ ஸ்தாதும் அனீசம், பிரயாத்தும் அனீசம், உபயாத்தும் அனீசம், இது எதுக்கு முடியல, பின்ன என்னதான் உமக்கு வேணும் என்று பெருமாள் கேட்டார். ஒரே ஒரு பிரார்த்தனை நாலாவது பாதத்தால சொல்லி முடிச்சிட்டார். ஹஸ்தீஷ திருஷ்டமிருத விருஷ்டிபிராபஜேதாக. ஹே ஹஸ்தீஷ, வேழமலைக்கு மேலே சேவை சாதிக்கக்கூடிய பெருமானே. ஹஸ்தீசன்னா ஹஸ்திகிரீசன், ஹஸ்திகிரிங்கிறது வேழமலை, வேழமலைக்கு மேலே சேவை சாதிக்கும் தேவாதிராஜனே, திருஷ்டி அமிர்த விருஷ்டிபிகி ஆபஜேதாக, தேவரியருடைய திருஷ்டி என்னும் அமிர்த விருஷ்டியாலே என்ன நனைத்து விடு, எனக்கு வேற ஒரு வழி இருப்பதாக தெரியவில்லை.
பெருமானுடைய திருஷ்டிங்கிறது கட்டாட்சம். கட்டாட்சம் அங்கேருந்து பொழியறதுனால் மலைக்கு மேலேந்து அருவி தெளிச்சு பார்த்திருக்கீங்களா? இப்ப பெருமாள் மலைக்கு மேல இருக்கார். வரதராஜ பெருமாளை மலைக்கு மேல ஏறி தானே சேவிக்கிறோம். அந்த மலை மேலேருந்து அவருடைய திருக்கண்களிலேருந்து பார்வை ஓடி வருது. மலை அருவி கீழே வரும்போது பட்டு தெளிக்கும் இல்லையோ, தெளிக்கிறதுன்னா நாம ஒரு மைல் தொலைவுல நின்றுட்டு இருந்தா கூட நம்ம பேர்ல படும். இப்ப குளிக்கிறதுக்கு ஆற்றுக்கு போனோம்னால் அங்க போய் குளிச்சாதான் நனையும். ஆனா அருவியில குளிக்க போனால் தூவான் அடிக்கிறது எவ்வளவு தூரத்துல. இப்ப நம்ம அங்கங்க அருவிகள்ல குளிக்கிறதுக்காக குற்றாலத்துக்கு போறோம். குற்றாலத்துக்கு போனா இன்னொரு ஒரு இருபது மைல் தள்ளி இருக்கிற ஊர்ல இருந்தே குற்றாலத்துல ஜலம் நிறைய வருதுன்னுடுவா. அந்த அளவுக்கு தூவான் அடிக்கும். இப்ப கூரத்தாழ்வான் பிரார்த்திக்கிறார், உன்னை நான் ஆறாகவோ கடலாகவோ உருவகப்படுத்தி உன்னிடத்தில் நான் வந்து நீராட வேணும்னு சொன்னால் அப்ப ரொம்ப கிட்டக்க வந்தாதான். அந்த கிட்டக்க வர்ற அளவுக்கு சம்சாரம் என்ன விடுமாங்கிறதே தெரியல. ஆகையாலே நீ ஏன் மலைக்கு மேல இருக்கேன்னு யோசிச்சு பார்த்தேன், மலையருவி தள்ளி இருப்பவனையும் நனைக்கும். அதற்காகத்தான் நீ மலைக்கு மேல சேவை சாதிக்கிறாய் போலும். ஹஸ்தீஷ திருஷ்டி அமிர்த விருஷ்டி விகி, உன்னுடைய திருஷ்டியாகிற அமிர்த விருஷ்டி, விருஷ்டிங்கிறது மழை, திருஷ்டி கட்டாட்சம், கட்டாட்சமாகிற அமுத மழையாலே என்னை சூழ நனைத்து விடு. ஆபஜேதாக, என்னுடைய உடம்பு முழுக்க நனைத்து விடு. நனைஞ்சா என்னாகும்? தாபத்ரயமய தவானல தக்கியமானம்னு கீழே மூணு தாபத்தால கொதிச்சு போயிருக்கேன் இல்லையோ. தாபத்தால் கொதித்தவனுக்கு நீராட்டம் தான் வழி. தாபம் கொதித்ததினால் இது கூரத்தாழ்வான் தான் சமப்பட்ட காலத்தை சொன்னார். தாபத்ரயமய தவானல தக்கியமானம் முக்கியந்தமந்தம் அவயந்தம் அனந்தனைவ ஹஸ்தீச திருஷ்டமிருத விருஷ்டிபிர் அபஜேதானுட்டு. அப்ப பெருமானுடைய கட்டாட்சம் தான் நம்மை குளிர்விக்கும். ஆண்டாள் தெரிவிக்கிறாள், நாதிசீதா நகர்மதா என்கிறா போலே அத்யுஷ்ணமாதல் அதிசீதளமாதல், கொதிப்பாகவும் இருக்காது, ரொம்ப குளிர்ச்சியாகவும் இருக்காது. எப்பவும் கண்ணன் பக்கத்திலேயே இருக்காரோ இல்லையோ. கூரத்தாழ்வான பொறுத்தவரை வரதராஜ பெருமான வந்து சேவித்தார். பிரிஞ்சு போக வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டது. இப்ப பெருமான்கிட்ட பிரார்த்தித்து கட்டாட்சத்தை பெற்றுக் கொள்ளுகிறார். ஆனா ஆண்டாளுக்கு கண்ணன் அங்கேயே தானே இருக்கான். அதனால எப்பவுமே கட்டாட்சம் கூடவே தானே இருக்கும். இவளுக்கு குளிர்ச்சியும் கிடையாது. மாசமே அந்த மாதிரி மாசம், உஷ்ணமாகவும் இருக்காது, குளிர்ச்சியாகவும் இருக்காது. அதுவும் நல்ல பூரணமான சந்திரன் உதித்திருக்கிற மாசம், மார்கழி திங்கள், மதி நிறைந்த நன்னாளால் சந்திரன் பூரணமாக இருக்கிறார். வியாக்கியாதா சாதித்தார், நள்ளிருட்கனென்னை உய்த்திடுமின்னு பாசுரம் இருக்கு. இருட்ட தேடுவர்கள் யாருக்கெல்லாம் தாயார் தகப்பனாருடைய அனுமதி இல்லாமல் கல்யாணம் நடக்கிறதோ அவர்கள் இருட்ட தேடி போவார்கள். ஆனா ஆண்டாளுக்கு நந்தகோபாலனே கண்ணனை பண்ணி வச்சிருக்கிறபடியால் நல்ல பௌர்ணமி சந்திரனை கொண்டாடுகிறாள். ஏன்னா நாம நேரடியா கல்யாணம் பண்ணிட்டு இருந்தோம்னா தைரியமா கொடுத்தனம் பண்ணலாம். ஆரோ மறைமுகமா கல்யாணம் பண்ணிட்டு இருந்தோம்னா பரஜு தான் கொடுத்தனம் பண்ணணும். அப்ப வெளிச்சம் இருந்தாலே அவளுக்கு ஆகாது.
பல பேர் பார்த்தோம்னா அப்பப்ப தெருவில் இருக்கிற விளக்க உடச்சு உடச்சு வச்சிருவா. அதே போல ஆண்டாளுக்கு இப்ப இந்த கஷ்டம் இல்லை. மதி நிறைந்த நன்னாளால் நன்னா பூர்ண சந்திரன் பிரகாசிக்கிறான். ஏனெனில் கண்ணனை நந்தகோபாலனத்துல பிரார்த்தித்துன்னு நாங்க இப்ப பெத்துன்னு இருக்கோம். மதி நிறைந்த நன்னாள் ஒரு அர்த்தம். இன்னொரு அர்த்தம் பூர்ணச்சந்திரன் ஒளிவிடுகிறான்னால் கண்ணனோட சேர்க்கை இருக்குன்னு அர்த்தம். ஏன்னா ஒரு காமினிக்கு காமுகனை விட்டு பிரிந்திருக்கிற காலத்தில் பௌர்ணமி சந்திரன் ரசிக்காது, அதுவே கொதிக்கும். சந்திரனை பார்த்தால் காதலன் கூட இருந்தா தான் காதலிக்கு ரசிக்குமே தவிர அவர் கூடவே இல்லைன்னா சந்திரன் கொதிக்கும். பட்டுடுக்கும் அயர்த்திறங்கும் பாவை பேணாள் பணிநெடுங் கண்ணீர் ததும்ப பள்ளி கொள்ளாள் எட்டுணைப்போதென்குடங்காள் இருக்ககில்லால் மட்டுவிக்கி மணிவண்டு முரலும் கூந்தல்னு திருமங்கையாழ்வாருடைய பாசுரம். அவளுக்கு பாவை பேணாள் பொம்மையை வச்சுன்னு விளையாடுவள், இப்ப காதலல் இல்லைன்னு பிடிக்கல. பால் சாப்பிடுவள், இப்ப பிடிக்கல. தாயார் மடி பிடிக்கும், இப்ப பிடிக்கல. புனல் நீராடல் பிடிக்கும், இப்ப பிடிக்கல. சந்திரன் பிடிக்கும், இப்ப பிடிக்கல. படுக்கையே கொதிக்கிறது. வெம்பள்ளி வெம்பள்ளி பைம்பள்ளி வெம்பள்ளியாளோன்னு பாசுரம் இல்லையோ. நல்ல பள்ளியறை ரசிக்காது, சந்திரன் ரசிக்க மாட்டான். தழல் முகந்து இளமுலமேல் திருமங்கையாழ்வாரே பாசுரத்தை சாதித்தார். தந்தஹாலில் விலங்கர வந்து தோன்னிய தோன்னல் பின் தமியேந்தன் சிங்கபோயித்து திருவருள் அவனிடப் பெருமள விருந்தேனை அந்திகாவலன் அமுதுரு பசுங்கதிர் அவசுட வதனோடும் மந்தமாருதம் வனமுல தடவந்து வலி செய்வதொழியாதேன்னு பாசுரம். அந்திகாவலன்னா சாயங்கால பொழுதுக்கு தலைவனான சந்திரன். இந்த சந்திரனுடைய குளிர்ந்த கதிர்கள் எங்கிருந்தோ தீக்கங்குகளை எடுத்துன்னு வந்து நாயக்கி பேர்ல போடுறாப்புல இருக்குமா. சந்திரன் எங்கேயானு தீய கொண்டு வந்து நாயக்கி பேர்ல போடுவாரான்னா நாயக்கன் இல்லேட்டா அப்படிதான் செய்வர். இப்ப ஆண்டாள் அப்படி சொல்லாமல் மதி நிறைந்த நன்னாள் பூர்ணச்சந்திரன் சுகமா இருக்கிறார்னால் அப்ப நாயகனை விட்டு பிரியலேன்னு அர்த்தம். ஆழ்வார்கள் நாயிகா பாவத்தை எடுத்துக் கொள்ளும் போது அது பராங்குஷ நாயக்கியாக இருக்கட்டும் பரகால நாயக்கியாக இருக்கட்டும் இருவருக்குமே பகவத் அனுகிரகம் கிட்டாமல் கொதிக்கிறதே கொதிக்கிறதேன்னு இருக்கா. ஆனா ஆண்டாள் கொதிக்கிறதேன்னு பாடவே மாட்டா. நேத்துக்கு ஒண்ணு சொன்னேன், வெய்யறதே இல்லை ஆண்டாள் நம்ம விட்டு. இப்ப இன்னொன்னு பார்ப்போம், அவ என்னைக்கு இந்த கொதிப்பை பத்தி பேசுறதே இல்லை. கொதிப்பை பேசணும்னா இதே பூர்ணச்சந்திரன் தழல் முகந்து இளமுலமேல் ஒரு நெருப்பு கங்குகளை கொண்டு வந்து நம்ம பேர்ல போடுறாப்புல இருக்குமா. ஆனா அப்படி ஆண்டாளுக்கு இல்லை. மதி நிறைந்த நன்னாளால் ஆக பூர்ணச்சந்திரன் ஆகாசத்தில் ஒளிவிடுகிறான். மேலும் பிருந்தாவனத்துக்கு ஒரு ஏற்றம், சந்திரன் எப்பவுமே அங்கதான் இருப்பார். ஏன் அவர் நகரவே மாட்டாரா? சந்திரன் குறையவே மாட்டாரானா? குறைய மாட்டார். சந்திரன் கண்ணனுடைய திருவடிகளையே பற்றி கொண்டு அங்க விட்டு நகராம அவர் சேஷ்டித்தத்தை சேவிச்சுட்டே இருப்பாராம். பெரியாழ்வார் அப்படிதான் சாதிக்கிறார். என்னுடைய குழந்தை புழுதி அலைகிறான், தவழ்கிறான். ஆழ்வார் யசோதா பாவனையிலே கண்ணன் தவழறகிறத பத்தி பத்து பாசுரம் பாடுறார். தன்முகத்து சுட்டி தூங்க தூங்க தவழ்ந்து போய் என் மகன் கோவிந்தன் புழுதி அலைகின்றான். தன் முகத்து சுட்டி தூங்க, இந்த இடத்துல சாத்தின்னு இருக்கிற சுட்டி முன்னும் பின்னும் அசையும்படிக்கு வலது முழந்தாள் எடுத்து வைத்து இடது முழந்தாள் எடுத்து வைத்து ரிங்காதா விரஜ சதனாங்கணேஷு கிந்தே கோயஷ்டி கிரகண வசான்னு கோபகோஷ்டியாம்னு ரொம்ப ஆச்சரியமான ஸ்லோகம். இந்த கண்ணனுடைய முழந்தாள் செவந்து போடுமா. இந்த காலை ஒரு ஒரு இடமா தூக்கி தூக்கி வச்சு நகர்த்துறதுக்குள்ளே இந்த கருப்பு காலையும் செவக்க வைக்கிற வைபவம் பிருந்தாவனத்துக்கு உண்டுன்னு பாடுறார் அவர். பெருமானே கருப்பு கார்மேனி. இந்த கார்மேனில எங்கேயான கொஞ்சம் செவப்பா இருந்தா தானே பாக்குறதுக்கு நல்லா இருக்கும். ஒரே கருப்பா இருந்துருத்துனா வித்தியாசமே தெரியாது போடுமோ இல்லையோ. அதனாலதான் தவழ்கிறானாம். இவனுடைய தன் முழந்தாள்களாலே இப்படியும் அப்படியும் திருவடி எடுத்து வைத்து தவழ்ந்தால் தவழ்க்கிற அழகு ரொம்ப நல்லா இருக்கு. இது நாள் வரைக்கும் இது யாருமே சேவிச்சதில்லை. ஆகாசத்துல தன் சந்திரன் தன் வேலையை பார்த்துன்னு ஓடிண்டே இருந்தார். யசோதை கோவம் வந்துருத்து, உன் முகத்துல கண் இருக்கா இல்லையான்னு அளவள். இருக்கே, அதனால தானே இத்தனை பேருக்கு நல்லது பண்ணிட்டு இருக்கேன்னா, அப்படின்னா கோகுலத்தை விட்டு போகாதே. என் மகன் கோவிந்தன் புழுதி அலைகின்றான். ஹே இளமாமதி, நின்முகம் கண்ணுளவாகில் நீ இங்கே நோக்கிப்போ. உன்னுடைய முகத்துல மட்டும் கண்ணுன்னு இருந்தா பிருந்தாவனத்தை விட்டு போகாதே, இங்கேயே இரு. சரின்னு அங்கேயே நின்னுட்டான். அவன் கண்ணன் பத்தாவது வருஷம் புறப்பட்டு போற வரைக்கும் சந்திரன் நகரவே இல்லை. அப்ப சூரியன் வந்தே இருக்க மாட்டாரான்னா அவர் பின்புலத்துல வேணா ஒளி கொடுத்துட்டு இருக்கலாம். அந்த ஊர்ல சந்திரன் தான் எப்பவும் குளிர்ந்து இருப்பார். சூரியன் உண்டோன்னா உண்டு, அச்சுத பானு உண்டு. கண்ணன் தான் சூரியன் வந்து இருக்கு, இன்னொரு சூரியன் அவருக்கு தேவையில்லை. குளிர்ந்திருக்கிற சந்திரன் ஆகாசத்திலே, அதே போல எல்லாருக்கும் வெளிச்சம் கொடுக்கும் சூரியனாக கண்ணன். அதனால அந்த ஊரை விட்டு சந்திரன் நகரவே மாட்டார். மதி நிறைந்த ஆண்டாள் இப்ப தனியா பௌர்ணமியை தேடின்னு போக வேண்டாம், அவளுக்கு அமாவாசை கூட பௌர்ணமி தான். மதி நிறைந்த நன்னாளால். ஏன் அப்படி சொல்றாருன்னா, பூர்ணமா சந்திரன் ஒளி விடுகிறார்னா அறிவு பிரகாசிக்கிறதுன்னு அர்த்தம். ஆண்டாளுக்கு எப்ப அறிவு தேயறதே இல்லையோ இல்லையோ, அதனாலதான் மதி நிறைந்த நன்னாள்ங்கிறதை பகவத் விஷயமாகிற அறிவு வளர்ந்திருக்கிற நன்னாள் மதி நிறைந்த நன்னாளால்.
மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலான கரோகரா, கச்சிம்ப சும கரோகரா.